Hi friends, welcome back to my channel. குழந்தையோட அசைவு எந்த மாதத்துலேருந்து தெரிய ஆரம்பிக்கும் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது செகண்ட் ப்ரெக்னென்சி லேடிஸ்க்கும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து டவுட் இருக்குது. அதாவது செகண்ட் ப்ரெக்னென்சிக்கு எங்களுக்கு எப்போ வந்து மூமெண்ட் வந்து தெரிய ஆரம்பிக்கும், சீக்கிரமே தெரிய ஆரம்பிக்குமா, எங்களால் ஃபீல் பண்ண முடியுமா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ப்ரெக்னென்சி அப்போ உங்களுக்கு எப்போ மூமெண்ட் தெரியும், செகண்ட் ப்ரெக்னென்சியாக இருந்தால் எப்போ மூமெண்ட் தெரியும், நீங்கள் எப்போ ஃபீல் பண்ண முடியும், எந்த மாதத்தில் வந்து அதிகமாக மூமெண்ட் வந்து தெரியும், எந்த மாதத்தில் மூமெண்ட் கம்மியாக வந்து தெரியும். பேபியோட மூமெண்ட் தெரியலனா ஒரு ட்ரிக்ஸை ஃபாலோ பண்ணி நம்ம வந்து மூமெண்ட் வந்து தெரிய வைக்கலாம். ஸோ அந்த ட்ரிக்ஸையும் வந்து நான் இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். ஸோ எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரெக்னென்சி எப்போ எப்போ மூமெண்ட் வந்து தெரிஞ்சிச்சு, செகண்ட் ப்ரெக்னென்சி எப்போ எப்போ மூமெண்ட் வந்து எனக்கு தெரிய ஆரம்பிச்சிச்சு, இப்போ தேர்ட் ப்ரெக்னென்சியில் இருக்கேன். ஸோ அதோட எக்ஸ்பீரியன்ஸை வந்து உங்கள் கூட வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை முழுமையாக பார்க்குறதுக்கு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நார்மலாகவே ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற லேடிஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா எயிட் வீக்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை வந்து அசைய ஆரம்பிச்சிரும். ஆனால் நமக்கு தெரியாது, வயிற்றுக்குள்ளே வந்து அசைய லைட் லைட்டாக தொடங்கும். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் மூலமாக நமக்கு ஸ்கேன் எடுக்கும்போது டாக்டர் வந்து தெரிஞ்சுப்பாங்க. ஆனால் நம்மளால் ஃபீல் பண்ண முடியாது, வெளியும் தெரியாது. நார்மலாக நமக்கு எப்போ தெரிய ஆரம்பிக்கும்னு பார்த்தீங்கன்னா எயிட்டீன் வீக்ஸ்லேருந்து டுவெண்ட்டி வீக்ஸ்க்குள்ளே வந்து தெரிய ஆரம்பிக்கும். அதாவது பதினெட்டு வாரத்துலேருந்து இருபது வாரத்துக்குள்ளே இருக்கிற ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் வந்து ஃபீல் பண்ண முடியும். இதுவே வந்து செகண்ட் ப்ரெக்னென்சியாக இருந்தீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடியே உங்களால் வந்து ஃபீல் பண்ண முடியும். அதாவது பதினாறு வாரத்துலேருந்து பதினெட்டு வாரத்துக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் பட் லைட்டாக பட்டர்ஃப்ளை மூமெண்ட் வந்து தெரிஞ்சுக்க முடியும். எல்லாருமே வீக்ஸில் தான் சொல்கிறாங்க, எனக்கு மந்த்தில் சொல்லுங்கன்னு வந்து நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ மந்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நான் சொல்கிறேன், செகண்ட் ப்ரெக்னென்சியாக இருந்தால் நாலரை மாதத்துலேருந்து அஞ்சு மாதத்துக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட்டாக பட்டர்ஃப்ளை மூமெண்ட் வந்து தெரிய ஆரம்பிச்சிரும். இதுவே ஃபஸ்ட்டு ப்ரெக்னென்சியாக இருக்கீங்க அப்படின்னா சிக்ஸ்த்து மந்த்து ஸ்டார்ட் ஆகும்போதும் சரி, சிக்ஸ்த்து மந்த்து இல்லைனா முடிய போகும்போதும் சரி, உங்களுக்கு வந்து லைட்டாக பட்டர்ஃப்ளை மூமெண்ட் வந்து தெரிய ஆரம்பிக்கும். இதை உங்களால் நல்லாவே வந்து ஃபீல் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு ப்ரெக்னென்சியாக இருந்தாலும் கூட ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டீன் வீக்ஸ்லேருந்து டுவெண்ட்டி வீக்ஸ்க்குள்ளே கண்டிப்பாக வந்து தெரிய ஆரம்பிச்சிரும். சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி வீக்ஸ் ஆனால் கூட, அதாவது டுவெண்ட்டிலேருந்து டுவெண்ட்டி டூ வீக்ஸ் ஆனால் கூட அவங்களால வந்து ஃபீல் பண்ண முடியாது, அவங்களால கண்டுபிடிக்க முடியாது, அந்த அளவுக்கு வந்து இருக்கும். ஏன்னா ஃபஸ்ட்டு ப்ரெக்னென்சியாக இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரி மூமெண்ட் இருக்கும், குழந்தையோட மூமெண்ட்டு அப்படின்னு வந்து அவங்களுக்கு தெரியாது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா twenty to twenty two weeks ஆனாலும் கூட அவங்களால வந்து கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் நம்ம என்ன பண்ணலாம், அதாவது பேபியோட மூமெண்ட் வந்து எனக்கு தெரிய மாட்டேங்குது சிஸ்டர், அப்போ நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு மாதத்தை கடந்துருச்சு, ஆறு மாதம் ஆயிட்டீங்க, ஆறரை மாதம் ஆக போகுது, ஏழு மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது, எனக்கு இன்னும் மூமெண்ட் தெரியல அப்படின்னா ஒரே ஒரு ட்ரிக்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐஸ் வாட்டர் வந்து நீங்கள் வந்து குடிக்கணும். ஒரு கிளாஸ் ஐஸ் வாட்டர் நல்ல பெரிய கிளாஸ் நிறைய வந்து எடுத்துக்கோங்க, நல்ல சில்லுன்னு வந்து இருக்கணும். ஸோ அந்த மாதிரி சில்லுன்னு இருக்கிற தண்ணியை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து குடிச்சிருங்க. குடிச்சிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அமைதியான ஒரு இடத்துக்கு வந்து போங்க. ஒரு ரூமில் போயிட்டு சேரில் வந்து நீங்கள் உட்காந்துக்கலாம். உட்காந்து வயிற்றை நல்லா தடவி கொடுக்கலாம். நல்லா அமைதியாக உட்காந்து ரிலாக்ஸாக அமைதியாக ஃபேன் எதுவுமே போடாமல் நல்லா உங்கள் வயிற்றை வந்து நல்லா தடவி கொடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா குழந்தை வந்து அசைய ஆரம்பிக்கிறது உங்களுக்கு வந்து தெரிய ஆரம்பிக்கும். இதுவே வந்து உங்களுக்கு உட்கார முடியல அப்படின்னா படுத்து கூட நீங்கள் வந்து பார்க்கலாம். அது எப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பெட்டில் லெஃப்ட் சைடாக நீங்கள் வந்து திரும்பி படுத்துக்கிட்டு வயிற்றை நல்லா தடவி கொடுத்தீங்க அப்படின்னா லெஃப்ட் சைடு படுக்கும்போது குழந்தைக்கு நல்லா வந்து ஸ்பேஸ் கிடைக்கிறதுனால அசைகிறது நல்லாவே வந்து உங்களுக்கு வந்து தெரியும். பேபியோட மூமெண்ட் நல்லா தெரிஞ்சுக்க முடியும். இப்படி என்னால் ஃபீல் பண்ண முடியல, எனக்கு டுவெண்ட்டி டூ வீக்ஸ் ஆயிடுச்சு, டுவெண்ட்டி டூ வீக்ஸ் வந்து முடிய போகுது அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் டாக்டரை வந்து கன்சல்ட் பண்ணுங்கள். எனக்கு மூமெண்ட் தெரிய மாட்டேங்குது, பேபி நல்லா ஹெல்த்தியாக இருக்கா என்னன்னு செக் பண்ணுங்கள் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக டாக்டர் வந்து ஸ்கேன் பார்த்து செக் பண்ணுவாங்க. ஏழுலேருந்து எட்டு மாதத்துக்குள்ளே இருக்கிற ப்ரெக்னென்ட் லேடிஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூமெண்ட் வந்து தெரியலை, மூமெண்ட் எப்போவும் தெரியறதை விட வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக வந்து இருக்குது, மூமெண்ட் வந்து அதிகமாகிற மாதிரி தெரியல, மூமெண்ட் கம்மி ஆகிட்டே இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக டாக்டர் வந்து கன்சல்ட் பண்ணணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஏழுலேருந்து எட்டு மாதத்துக்குள்ளே இருக்கிற ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்கு இப்போ நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணீர் சத்து குறைய வந்து வாய்ப்பு அதிகம் இருக்குது. நிறைய பேருக்கு இந்த ப்ராப்ளம் வந்து இருக்குது. இப்போ நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்ளம் வந்து வருது. அதாவது குழந்தையோட அசைவு உங்களுக்கு ரொம்ப கம்மியாக இருக்குது, அசைகிறதே தெரியல. அதாவது ஏழுலேருந்து எட்டு மாதத்துக்குள்ளே இருக்கிற ப்ரெக்னென்ட் லேடிஸ் உங்களுக்கு வந்து ஏழரை மாதம் ஆகுது, எட்டு மாதம் ஆகுது அப்படின்னா கூட உங்களுக்கு அசைவு ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் உடனே வந்து டாக்டரை வந்து செக் பண்ணிக்கோங்க, கன்சல்ட் பண்ணிக்கோங்க. குழந்தை வந்து மூமெண்ட்டு காமிக்குதா இல்லையா, குழந்தை நல்லா ஹெல்த்தியாக இருக்கா இல்லையா, பனிக்கூடத்தோட நீர் வந்து கரெக்டான அளவு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா பனிக்கூடத்தோட அளவு வந்து ஏழுலேருந்து எட்டு மாதத்துக்குள்ளே இருக்கிற ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து கம்மியாயிருது. ரொம்ப கம்மியாகிறதுனால வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குழந்தை வந்து அசைகிறதே வந்து கம்மியாகுது. ஏன்னா தண்ணி எந்த அளவுக்கு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் குழந்தை வந்து ரொட்டேட் ஆகும், அசையும். தண்ணி வந்து கம்மியாகும் போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தை அசைகிறதுக்கான வாய்ப்பு வந்து கம்மியாகுது. அது மட்டும் இல்லாமல் குழந்தையோட வளர்ச்சியும் கம்மியாகுது, குழந்தையோட வெயிட்டும் கம்மியாகுது. ஸோ இதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இது இந்த ஒரு பிரச்சனையினால தான் வந்து பார்த்தீங்கன்னா உடனே வந்து ஆப்ரேஷன் பண்ணி சி செக்ஷன் பண்ணி வந்து எடுத்துடுறாங்க. ஸோ இந்த ப்ராப்ளம் வராமல் இருக்கணும் அப்படின்னா செவன்த்து டு எயித்து மந்த்தில் இருக்கீங்க, நீங்கள் ப்ரெக்னென்ட் லேடிஸாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு மூமெண்ட் கம்மியாகுது, வர வர கம்மியாயிட்டே வருது அப்படின்னா உடனே வந்து டாக்டர்கிட்ட வந்து செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எந்த மந்த்தில் வந்து பேபியோட மூமெண்ட் அதிகமாக தெரியும்னு வந்து பார்த்தீங்கன்னா செவன்த்லேருந்து எயித் மந்த்தில் இருக்கிற ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்கு பேபியோட மூமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக வந்து தெரியும். நல்ல ஸ்பீடாக வந்து மூவ் பண்ணுறதை வந்து நீங்கள் வந்து பார்க்க முடியும். வயிற்றுக்கு வெளியவே வந்து பார்த்தீங்கன்னா பேபியோட மூமெண்ட் வந்து நல்லா வந்து தெரிய ஆரம்பிக்கும். இது நீங்கள் நல்லாவே வந்து ஃபீல் பண்ண முடியும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நைன்த்து மந்த்தில் உங்களுக்கு பேபியோட மூமெண்ட் வந்து கம்மியாக ஆரம்பிச்சிடும். ஏன்னு பார்த்தீங்கன்னா பேபி ஹெட் டவுன் பொசிஷனுக்கு வந்து நைன்த் மந்த்தில் திரும்பிடுவாங்க. அதாவது எயித்து லாஸ்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா இடுப்பெலும்புக்குள்ளே வந்து அவங்களோட தலை வந்து ஃபிக்ஸ் ஆகிட்டே இருக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களால கையை வந்து நல்லா அசைக்க முடியாது, கை கீழே போயிடும். கால் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மேலே இருக்கிறதுனால கால் அசைகிறது மட்டும் உங்களால் ஃபீல் பண்ண முடியும். அதாவது குழந்தை உதைக்கிறாங்க அப்படிங்கிறத உங்களால் நல்லாவே வந்து நைன்த் மந்த்தில் ஃபீல் பண்ண முடியும். ஆனால் மூமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவும் காட்டிலும் நைன்த் மந்த்தில் கம்மியாக வந்து இருக்கும். ஏன்னா குழந்தை வந்து ஹெட் டவுன் பொசிஷனில் இருக்கிறதுனால. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரெக்னென்சி அப்போ எப்போ வந்து மூமெண்ட் தெரிய ஆரம்பிச்சிச்சின்னு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஆறரை மாதத்துல தான் வந்து மூமெண்ட் வந்து எனக்கு கண்டுபிடிக்க முடிஞ்சிச்சு ஃபஸ்ட்டு ப்ரெக்னென்சி அப்போ. இதுவே செகண்ட் ப்ரெக்னென்சி அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாலரைலேருந்து அஞ்சு மாதத்துக்குள்ளேயே எனக்கு மூமெண்ட் வந்து தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ தேர்ட் ப்ரெக்னென்சியில் வந்து பார்த்தீங்கன்னா நாலரை மாதத்துலேயே என்னால் வந்து பட்டர்ஃப்ளை மூமெண்ட்டை வந்து தெரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எந்த மந்தில் இருக்கீங்க, உங்களுக்கு எந்த மாதிரி மூமெண்ட் இருக்குது அதையும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை வந்து நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் நிறைய பேருக்கு வந்து போக மாட்டேங்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரலை அப்படின்னா நம்ம சேனலை வந்து அன்சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு திரும்ப சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் நான் போடக்கூடிய வீடியோக்கள் வந்து வரும். ப்ரெக்னன்சி சம்மந்தமாக வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸ் பாக்ஸில் வந்து தெரிவிங்க. நெக்ஸ்ட் வீடியோவாக அதை வந்து அப்லோட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for watching.